வணக்கங்க சார். எனக்கு வயிறு வலி வந்ததால் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகியிருந்தேன். வயிறு வலி ரொம்ப தாங்க முடியல, உயிர் போகிற ஸ்டேஜில் இருந்தது. அப்புறம் அங்கே செக் பண்ணி பார்த்ததுல 3 நாள் அட்மிட் ஆகியிருந்தேன். சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம குளுக்கோஸ் மட்டும் ஏறிக்கிட்டு இருந்தது. அப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல கணையம் வீக்கம், கிட்னி எல்லாம் ஃபால்ட்டாக இருந்ததால் முடியாதுன்னுட்டாங்க. அங்கேருந்து அப்புறம் இங்கே வந்து மொதல் நாள் வந்து அட்மிட் ஆன அன்றைக்கி நைட்டே ஓரளவு க்யூர் ஆகி மறுநாள்லாம் வலி சரியாயிடுச்சு. அப்புறம் ஆக்சிஜன்லாம் கம்மியாயிடுச்சு. ஆக்சிஜன் ஒரு 2 நாள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு. இப்போ 20 நாள் கம்ப்ளீட்டாக ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லபடியாக ஆயிடுச்சு.
முன்னாடி எப்படி இருந்தது அந்த வலி?
முன்னாடி வலி ஒன்றும் பண்ண முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியல.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
படுத்து அவங்க ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. ஒரு 10 நிமிஷம் இல்லை அதிகபட்சம் 1/4 மணி நேரம் தான் அந்த வலி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப வலி ஸ்டார்ட் ஆகிடும். 3 நாள் ரொம்ப உயிர் போகிற அளவுக்கு வலி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் இங்கே வந்து மதியம் வந்தேன், நைட்டு வலி கம்மியாச்சு. பகலில் மறுநாள் காலையில் ஃபுல்லாக க்யூராக வலி இல்லாமல் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு 5 நாள் வீக்கம் மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ போக போக ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு.
பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்லைங்க சார், ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு.
எங்கேருந்து வரீங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து.
உங்கள் பேர்?
சந்திரன்.